அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. எல்லோருக்கும் ரொம்ப ஆசை அப்படின்னா பணம் நிறையா வரணும், நாம் செய்கிற தொழிலையும் வேலையிலையும் நம்மளுக்கு பணம் நிறையா வரணும், அந்த பணத்தை வச்சு நல்லா வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஆசை. அப்படி ஆசைப்படுறவர்கள் முதல்ல அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பணம் எதை எப்படி என்ன பண்ணால் கிடைக்குங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க போகிறாங்க. அது எப்படின்னு போகிறாங்கன்னா, இந்த பச்சை குங்குமம் வச்சா பணம் நிறையா கிடைக்கும், பச்சை கயிறு கட்டினா பணம் நிறையா கிடைக்கும்னு சொல்லி அந்த மாதிரி வைக்கிறாங்க. நீங்கள் பார்த்துன்னு தெரிஞ்சுக்கலாம், யார் யாரெல்லாம் பச்சை கயிறு கட்டிருக்காங்களோ, யாரெல்லாம் பச்சை குங்குமம் வச்சுருக்காங்களோ அவங்களாம் பணத்துக்காக ஏங்குறாங்க, பண கஷ்டத்தில் இருக்கிறாங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நண்பர்களே, இந்த பச்சை கயிறு இந்த பச்சை குங்குமம்லாம் தவிர்த்துருங்க. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியம் பார்த்திங்கன்னா குங்குமம் தான். ஏதாச்சும் இந்த பச்சை கயிறு அந்த பச்சை குங்குமத்தெல்லாம் தவிர்த்துட்டு பணத்துக்கு அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு அதாவது பரிகாரம்னு சொல்கிறத இந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும். அது என்ன கோயில்னா, பெண் தெய்வம் அப்படின்னு சொல்ல போனால் காமாட்சி அம்மனும் துர்க்கை அம்மனும் தான் பணத்துக்கான ஒரு முதல் கடவுள். உங்களுக்கு பணமே கிடைக்க கஷ்டமாக இருக்குதா, பணம் வரலையா வீட்டில் அப்படின்னா நீங்கள் வந்து காமாட்சி அம்மனையும் துர்க்கை அம்மனும் வழிபட்டாலே உங்களுக்கு பணம் வந்து அபரிவிதமாக கிடைக்கும். நீங்கள் இதை விட்டுறாதீங்க. காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், துர்க்கை அம்மன் வந்து நீங்கள் வந்து எங்கே வேணால் கும்பிட்டுக்கலாம். அதே ஆண் கடவுள் அப்படின்னு சொல்ல போனால் திருப்பதி வெங்கடாஜலபதி, ஸ்ரீரங்க ரங்கநாதர், இவங்க ரெண்டு பேர் தான் பணம் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கடவுள். அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் திருப்பதி வெங்கடாஜலபதியும் ஸ்ரீரங்க ரங்கநாதரும் தான் பணம் கொடுக்கக்கூடியவர். பெண் பொறுத்த வரைக்கும் காமாட்சி அம்மனும் துர்க்கை அம்மனும் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவங்க. இவங்களை வந்து ஆத்மாத்மா நீங்கள் வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கான பணத்தை தேவை எல்லாமே கிடைக்கும். நீங்கள் நல்லா மற்றவங்களுடைய நல்லா அபரிவிதமான வளர்ச்சி அடைவீங்க. இது வந்து உண்மை. அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சின்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலும் பல நல்லா தகவல் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.